வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நான் வந்து ரொம்ப குளிரான இடத்துல இருக்கிறேன். ஆனா நீங்க வந்து ரொம்ப சூடான இடத்துல, அதுவும் தேர்தல் சூடோட சேர்ந்து இருக்கிறீங்க. தேர்தல் பிரச்சாரம் வந்து தமிழகத்துல அனல் பறக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குது. நான் வெளியில இருந்தாலும் அதை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். குறிப்பா கோவையை வந்து ரொம்ப கவனமா பாக்குறேன். ஏன்னா அது நமது அண்ணாமலை, நம்ம இது எதிர்பார்ப்பான our hope Annamalai வந்து போட்டியிடக்கூடிய அந்த தொகுதி. என்னுடைய கணிப்புப்படி அந்த ஒரு விரல் புரட்சி அப்படிங்கிறது இந்தியால முதல் முதல் எங்க தொடங்க போகுது அப்படின்னா அது கோவையில தான் தொடங்க போகுது. இதை வந்து நான் சாதாரணமா சொல்லலை. என்னால அங்க போக முடியலனாலும் நிறைய அங்க வந்து வாலண்டியர்ஸ் ஒர்க் பண்றாங்க. ஸோ அவங்களோட கம்யூனிகேட் பண்றேன், அவங்களோட நிறைய கோஆர்டினேட் பண்றேன். ஸோ கடந்த ஒரு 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 வாரமா பாத்தீங்க அப்படின்னா நிறைய professionals, doctors, engineers, I T professionals எல்லாரும் கான்டாக்ட் பண்றாங்க. ஒரு வீக்கெண்ட்ல ரெண்டு நாளாவது நான் அண்ணாமலைக்காக வேலை செய்யணும், எந்த பக்கத்துல நான் போய் வேலை செய்யட்டும், எனக்கு என்ன வேலை கொடுப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. அவங்க சொல்ற போது எங்களுக்கு நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம், எந்த இடத்துல போய் வேலை செய்யணும்னு சொல்லுங்க, நாங்க போய் செய்யறோம். அதாவது மத்த கட்சிகள் மாதிரி நீங்க வந்து பிரியாணி கொடுக்கறது, கோட்டர் கொடுக்கறது, அதாவது தானா வரக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறத பல இடங்கள்ல வந்து நம்மளுக்கு வந்து பார்க்க முடியுது. நிறைய பேரு, ஆனா அவ்வளோ பேருக்கோட டீட்டெயிலையும் வாங்கி அவங்க எங்க ஒர்க் பண்றாங்க, என்ன பதவியில இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான வேலைகள் கொடுக்கணும் அப்படின்னு ஸ்கெடியூல் பண்ணி இந்த ஸ்கெடியூலையும் அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரமாவது இதை பார்த்து யார் யாரெல்லாம் எங்கெங்க வேலை செய்யறாங்க அப்படின்றதையும் பாக்குறாரு. See, இதுதான் வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் திறமை, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்.
அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பயந்து போய் bjp கட்சி சார்பாகவோ இல்ல நீங்க இந்த மாதிரி தன்னார்வலர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மக்களுக்கு இந்த விஷயத்தை எடுத்து சொல்லணும்னு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இப்ப தொடர்ந்து கேள்விப்படுறது என்னன்னா, சூலூராக இருக்கட்டும், பல்லடமாக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கு வந்து பர்மிஷன் கேட்டாலும் கமிஷனர் ஆபீஸ்ல இருந்தோ இதுல இருந்து கொடுக்கறதே இல்லை, அனுமதி கொடுக்கறதே இல்லை. இதனால வந்து கலவரம் வந்துரும், பிரச்சனைகள் வந்துரும். பிரச்சனைகள் வந்தா சமாளிக்கிறதுக்கு தானே காவல்துறை இருக்கு.
காவல்துறை.
அப்ப இந்த ஜனநாயக நாட்டுல ஆளுகின்ற கட்சி தமிழகத்துல ஓட்டு கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, அதற்கு நிகழ்ச்சிகள் நடத்த இருக்குது. ஏன்னா இவங்க வந்து அஹ் ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியான்ற ப்ரோக்ராம நடத்தலையே, அவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக நிறைய தன்னார்வலர்கள் ப்ரோக்ராம்ஸ் நாங்க பண்றோம்னு சொல்லி பர்மிஷன் கேட்டால் கூட கிடைக்கல. ஏன்னா நாங்களே ஒரு ப்ரோக்ராமுக்கு ட்ரை பண்ணோம், இப்ப வரைக்கும் எங்களுக்கு அந்த பர்மிஷன் கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. கமிஷனர் வந்து அப்படியே மறுத்துட்டு வேணா நீங்க கோர்ட்டுக்கு போய்க்கோங்க, கோர்ட்ல போய் நீங்க பர்மிஷன் வாங்கிக்கோங்கன்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடியதாக அங்க வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் சொல்றாங்க. அப்ப இது என்ன அப்படின்னா பயப்படுறது தானே, அதை தவிர வேற என்ன? ஜனநாயக நாட்டுல உங்களுக்கு ஒரு உரிமை இருக்குன்னா எனக்கும் அது உரிமை இருக்கு. அப்போ என்னுடைய அந்த உரிமையை கூட தடுக்கிறவங்க தான் சமூக நீதி இங்க பேசுறவங்களா இருக்கிறாங்க. அதாவது கருத்தியல் ரீதியாக எதிர்க்க முடியாதவர்கள். நீங்க பாத்தீங்கன்னா ஆடை வச்சு நாங்க பிரியாணி போட போறோம்னு எவ்வளவு தரம் குறைவாக பேச முடியுமோ அதை பேசுறாங்க. அப்ப கூட Annamalai அவர்கள் வந்து ஒரு இடத்துல மீட்டிங்ல சொல்லும் போது சொன்னாங்கப்ப, நீங்க வந்து என்ன வச்சு என்ன வேணா நீ பேசிக்கோ, ஆனா அட்லீஸ்ட் என்ன அறுக்கிறதா நினைச்சு அதை கஷ்டப்படுத்தி கொன்றாதீங்க அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அளவுல நாம பாக்குறோம். இதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு தரம் தாழ்ந்த எதிர் சைட்ல இருக்கக்கூடிய விமர்சனங்கள். ஏன்னா அவங்களுக்கு ஒரு தோல்வி பயம் இருக்கு, அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அதனால ஒரு தனி மனித தாக்குதலுக்கு அவங்க ஆட்படுறாங்க. அது முதல்ல இருந்தே செய்யறதுதான். ஏன்னா dmk க்கும் டீசன்சி அப்படிங்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லாத விஷயம். அவர்கள் அப்படிதான் செய்வாங்க. அப்படி செய்யலைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும்.
இல்ல, அவர்கள் செய்யக்கூடிய செயல் வந்து தரம் தாழ்ந்த செயல் அப்படின்னு ஒரு அரசியல்வாதி வந்து விமர்சனம் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொதுமக்களே வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய இந்த வாலண்டியர்ஸ் எல்லாமே நீங்க வந்து கோவைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க போய் பாருங்க. ஒவ்வொரு கிராமத்திலயும் இன்னைக்கு ஒரு ஒரு இன்ஜினியரோ இல்ல ஒரு ஒரு டாக்டரோ ஒவ்வொரு பூத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்க யாருமே கட்சிக்காரங்கள் இல்ல, எல்லாருமே வந்து நாட்டின் நலன் கருதி நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக உழைக்கக்கூடிய தனி மனிதர்கள். இவர்கள் எல்லாருமே அந்த தமிழர்கள், இந்திய குடிமக்கள். அதாவது அண்ணாமலையால பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்ததுனால தமிழகத்துல இருக்கிற பல பகுதிகள்ல இருந்து வராங்க, இந்தியாவுல இருக்கக்கூடிய பல பகுதிகள்ல இருந்து வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு செயல். ஒரு அரசியல்வாதிக்கு இப்படி வந்து ஒரு வாலண்டியர்ஸ் வந்து நாடு முழுக்க இருந்து அவங்களே செலவு பண்ணி வந்து அவங்களே எல்லா செலவையும் பார்த்துக்கிட்டு, ஆனா கட்சிக்காரங்க சொல்லக்கூடிய வேலைகளை வந்து செய்யறாங்க அப்படின்றது வந்து நிச்சயமா அன்பிலீவபிள். இதை வந்து நான் அவர் எம்எல்ஏவா போட்டி போட்ட அப்பயே நான் பார்த்தேன். அப்பயே எனக்கு வந்து இது ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது. இன்றைக்கு அவர் எம்பியா போட்டி போடக்கூடிய இந்த நேரத்துல, ஏன்னா கடந்த ரெண்டு வருஷம் அவர் என்ன மாதிரியான ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது அரசியலை உற்று நோக்கக்கூடிய பலருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். அதனால நிச்சயமா Annamalai வெற்றி பெறணும், பெரிய வெற்றி பெறணும். அந்த ஒரு விரல் புரட்சி கோயம்புத்தூர்ல தொடங்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பலரும் வந்து இன்னைக்கு வேலை செய்யறாங்க. இத கோயம்புத்தூர் மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து அவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா அவங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அடுத்த ஒரு பெரிய விஷயம் நீங்க பார்த்திருப்பீங்க, காங்கிரசும் இந்த திமுகவும் தமிழர்களை எவ்வளோ காலமா எவ்வளோ பொய்களை சொல்லி ஏமாத்துனாங்க. அதுல ஒரு பெரிய பொய் கச்சத்தீவு. எப்ப பார்த்தாலும் இவங்க எடுக்கக்கூடிய அந்த ஸ்டோரி வந்து கச்சத்தீவு.
சார், அந்த விரக்தியில தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து தமிழ் Tamil Nadu ல இருக்கக்கூடிய மாநில காங்கிரஸோட தலைவர் செல்வ பெருந்தகை வந்து யாருக்குமே உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு அரு அருகதை கிடையாது இதெல்லாம் பேசுறதுக்கு அப்படின்னு.
முதல்ல அவருக்கு பேசுறதுக்கு அருகதை இருக்கான்னு கேளுங்க. காங்கிரஸ்காரன் அப்படின்னா அதுக்கு ஒரு பண்பு இருக்கு, அதுக்கு ஒரு தரம் இருக்குது. அவருக்கும் காங்கிரஸுக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் காங்கிரஸ்காரரே இல்லை. ஏதோ ஒரு லக்குல இன்னைக்கு வந்து அந்த கட்சியில வந்து அவருக்கு தலைவர் பதவியை கொடுத்துட்டாங்க. அவர் பேசுறத வந்து ஒரு பெருசா எடுத்துக்கலாமான்றதும் தெரியல.
இல்ல, அதாவது அவர் சொன்ன கருத்தை நீங்க பாக்கணும். அதாவது ஐம்பது வருஷமா இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. ஐம்பது வருஷமா நீங்க தானே அவங்க திமுகவோட கூட்டணியில இருந்தீங்க, அப்ப சொல்லாம என்ன செய்வாங்க? ஒவ்வொரு மேனிபெஸ்டோலையும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகன் மாதிரி ரிப்பீட்டடா இருக்கும். கச்சத்தீவை மீட்போம், முல்லை பெரியாறு பிரச்சனையை தீர்ப்போம், கிருஷ்ணா நதி நீரை வர வைப்போம், காவிரி பிரச்சனைக்கு தீர்வு காண்போம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கண்டுட்டாங்களே, கடைசியில மிச்சம் வச்சிருக்கிறது கச்சத்தீவு தான் இருக்குது. அப்போ இத்தனை நாள் நீங்க என்ன புழுகு புழுகிக்கிட்டு இருந்தீங்க? நான் வந்து எங்களுக்கு தெரியாது, அதனாலதான் நாங்க போராடணும்னு சொல்லிட்டு என்ன விஷயமாக எப்போது எப்படி பேசுவாருன்னு தெரியாது. இந்த முறை வைகோ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, கச்சத்தீவு பிரச்சனை முழுக்க முழுக்க காங்கிரஸ் வந்து பண்ண வேலைதான், அது வந்து இங்க நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த அந்த விஷயத்துல வைகோ அவர்களை வந்து நிச்சயமா பாராட்டியே ஆகணும். அவர் வந்து ஓகே, கட்சி எதற்காக தொடங்கினாரு, இப்ப எங்க போனாரு, யார் காலில் விழுந்தாரு, அதெல்லாம் கரெக்ட். இந்த நேரத்திலையும் கச்சத்தீவை பத்தி ஒரு கேள்வி கேட்கும்போது காங்கிரஸ் வந்து தமிழர்களை ஏமாற்றுனாங்க, அந்த நேரத்துல அவங்க தான் செஞ்சாங்க அப்படின்ற உண்மையை இன்றைக்கும் அடிச்சு சொன்ன அந்த தலைவருக்கு நம்ம வந்து வணக்கம் சொல்லி ஆகணும். அதற்கான நன்றியை சொல்லிதான் ஆகணும்.
கண்டிப்பா. அல்ல, இதுல வந்து எல்லாரும் சொன்னாங்க இதெல்லாம் பழைய மேட்டர் தானே, நீங்க ஏன் பேசுறீங்க பழைய மேட்டர்? மேட்டர் பழசுங்க, அது நீங்க சொன்ன விதத்துல வந்து பொய்ன்றதை இப்ப ப்ரூவ் பண்ணிருக்கோம். எப்படி வந்து யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு கொடுத்தாருன்னு நீங்க சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்களோ அது மாதிரி எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னத அறிக்கையோட அதுல வந்து கோபம் என்னன்னா, இப்போ இத ரைட்டா தப்பான்றதை விட்டுட்டாங்க, எப்படி ஆர்டிஐல இதுக்கு பதில் சொல்லலாம்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இதுதான் விரக்தியோட உச்சகட்டம்னு சொல்றது. இங்க வந்து கருணாநிதி அவர்கள் கிட்ட சீஃப் செக்ரட்டரியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து உள்ளவங்களும் விளக்கினாங்க. அந்த விளக்கினதுக்கு பிறகுதான் இது நடந்ததுங்கிற விஷயத்த உண்மையை புட்டு புட்டு ஆதாரத்தோட வச்ச பிறகு அவங்களோட கோபம் எப்படி மாறிடுச்சுன்னா, இது உண்மைன்றது இல்ல, ஆர்டிஐ எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு மாறிடுச்சு. எந்த அளவிற்கு இவர்கள் ஒரு அரசு எந்திரத்தை இத்தனை நாள் முடக்கி வச்சிருந்திருக்கிறாங்க, உண்மையை மறைச்சு வச்சிருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அதோடைய சுய ரூபம் மக்களுக்கு தெரியும் போது அதனால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா இத்தனை நாள் சிறுபான்மையினரை ஒரு பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தி வச்சிருந்தாங்க. சம ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு ரிட்டையர்டு மேஜர் ஒருத்தர் அஹ் காஷ்மீருக்கு போயிட்டு போட்டோ போட்டிருக்கிறாரு, ஒரு வீடியோ அனுப்பிச்சு அனு போட்டிருக்கிறாரு எக்ஸ் தளத்துல. ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க இந்த பகுதியில இருக்கும் பொழுது எத்தனை வீரர்களை இந்த இதே ரோட்ல நாங்க இழந்திருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அங்கங்க நீங்க பாத்தீங்கன்னா அவர் அந்த வீடியோல டூரிஸ்ட் வந்து அங்கங்க அழகா உட்காந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, நின்னுட்டு இருக்காங்க, அஹ் வந்து பைக்ல சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவர் அந்த அந்த வீடியோவை காமிச்சிட்டு சொல்லியிருக்கிறாரு, இதே இடத்துல நான் போராடி நான் வந்து எத்தனை வீரர்களை இங்க இழந்திருக்கிறோம், இன்னைக்கு அவ்வளவு அழகாக ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இதை மாறினதை பார்க்கும் பொழுது அஹ் எனக்கு வந்து பேச வார்த்தையே வரல அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்கிறாரு. இதுதான் உண்மையாக இருக்கக்கூடிய விஷயம். அப்ப இந்த சிறுபான்மையினருக்கு அது புரியுது. இன்னைக்கு இத்தனை நாள் சிவில் கோடை பத்தி பேசும் பொழுது உங்களுக்கு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் போற இடமெல்லாம் இதை சொல்றேன், பெண்களுக்கு அப்படிங்கும்போது இந்த மேல் சாவனிசம் நிறைய இருக்கக்கூடிய அந்த அரசியல் களத்துல ஒரு பெண்கள் உடனே இப்ப பாருங்களேன் சொல்லுவாங்க, நாங்களும் எப்பயோ சொத்துரிமை கொடுத்துட்டோன்னு. அந்த சொத்துரிமைக்குள்ள சட்டம் வந்து தமிழகத்துல இந்துக்களுக்கு மட்டும் இருந்தது. அப்ப ஒரு இந்து சகோதரிக்கு கிடைக்கக்கூடியது மற்றவர்களுக்கு கிடைக்கணுமா வேண்டாமா? ஒரு தத்தெடுக்கிறதா இருக்கட்டும், திருமண விவாகரத்தா இருக்கட்டும், ஜீவனாம்சமா இருக்கட்டும், எல்லா பெண்களுக்கும் அது கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் கவர்மெண்டோட bjp உடைய கொள்கையாக இருக்குது. அப்போ யார் உண்மையான சிறுபான்மையினருக்கானவர்கள், யார் வாக்குக்கானவர்கள்ங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் அதே மாதிரிதான் மீனவர்களை ஏமாத்தி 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 வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த மீனவர்களுக்கு இந்த கச்சத்தீவை பற்றிய உண்மை தெரிந்த பிறகு தான் போகக்கூடிய கோயிலுக்கு கூட இந்த தடவை அவங்க பாய்கட் பண்ணாங்க. ஏன்னா எங்களை ரொம்ப இல்ட்ரீட் பண்றாங்க, நாங்க போகவே இல்லைன்ற வரைக்கும். அந்த அளவிற்கு இன்னி வரைக்கும் இது நடப்பதற்கு காரணம் எழுபத்தி நாலில் போட்ட ஒப்பந்தம், எழுபத்தி ஆறில் அதிலேயே செஞ்ச வந்து தில்லு முள்ளுக்கள் தான் காரணங்கிறத Annamalai அவர்கள் ஓப்பனாக இவ்வளவு பெரிய விஷயமாக ஜெய்சங்கர் அவர்கள் மூலமாக எப்படி அதுதாங்க ஒரு ப்ராப்பரா எப்படி கொண்டு வராங்கன்றது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நீங்க சொன்னீங்கல்ல, அதுதான். ஏன்னா இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு பற்றிய விஷயத்த வெளியுறவுத்துறை அமைச்சர் தாங்க சொல்லணும், அவர் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி இவர் பிரசன்ட் பண்றாரு பாருங்க. அதுதான் ஒரு உண்மையான சரியான ஒரு நிர்வாகம் அப்படின்னு சொல்றது.
இதற்கு முன்னாடி பல முறை இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கிறார் Annamalai அவர்கள். கச்சத்தீவு விஷயத்துல எழுபத்தி நாலுல என்னாச்சு, அதுக்கப்புறமா வந்து என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றது. பட் இந்த முறை நீங்க சொன்னதுபடி ப்ரொஃபஷனலா அதை என்ன மாதிரி பண்ணணுமோ அதை வந்து ஒரு ஆர்டிஏ போட்டு அங்கிருந்து டாக்குமெண்ட்ஸை வாங்கி அது வந்து வெளியுறவுத்துறை மூலமாக ஒரு ஒரு உண்மையை வந்து மக்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்ற தெளிவா வந்து சொல்லியிருக்கிறார். நீங்க சொல்லும் போது சொன்னீங்க திமுகக்கும் டீசென்சிக்கும் சம்பந்தமே இல்லைன்னு. பல இடத்துல வந்து இவங்க பகுத்தறிவெல்லாம் பேசுவாங்க, மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்ஸ். சோ பகுத்தறிவு பேசுவாங்க, நீங்க சாமி கும்பிட்டா அதை வந்து தப்பா சொல்லுவாங்க, இந்து கல்யாணத்துல போனா புகை போடுவாங்க, கண் எரியும், இப்படி எல்லாம் சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு வந்து வாக்கு கேட்கறதுக்கு எந்த மாதிரியான சித்து விளையாட்டுக்கள்லாம் விளையாடுறாங்கன்றத நீங்க தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக திருமாவளவன் அவர்கள் சனாதனத்தை வேறறுப்போம்னு மாநாடு நடத்தினவரு இன்னைக்கு அஹ் பெருமாள் கோயில்ல போயிட்டு தலையில ஜடாரி வாங்கி, ஜடாரிங்கிறது பெருமாளுடைய பாதுகைன்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அதை தலையில வாங்குகிற போட்டோவை வந்து நம்ம எல்லாருமே சோசியல் மீடியால பாக்குறோம். இதுதான் வந்து அஹ், மக்களை ஏமாத்துறதுக்காக செஞ்சது. அப்ப இத்தனை நாள் நீங்க சொன்னது பொய்யா, இப்ப நீங்க செய்யறது பொய்யான்றத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இதுல வந்து குறிப்பா வந்து கரெக்ட். இதுல குறிப்பா இந்துக்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து இங்க வந்து மத அரசியலை பத்தி பேச விரும்பல. இருந்தாலும் நீங்க சொன்ன இதே தலைவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னார்னா, சர்ச்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதே மாதிரி மசூதினா எப்படி இருக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அது கேட்கறதுக்கு ஒரு டீசெண்டா இருந்தது அந்த விளக்கம். ஆனா இந்து கோயில்களுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? அசிங்கமான சிலைகள் இருக்கக்கூடிய இடம் தான் இந்து கோயில் அப்படின்னாரு. சோ இன்றைக்கு அவருக்கு ஓட்டு வேணும் அப்படின்னும் போது அதே இந்து கோயில்ல போய் தலையை குனிஞ்சு எந்த பிராமணனை நீ வந்து எதிர்த்து அசிங்க அசிங்கமா பேசுறீங்களோ அதே பிராமணன் உங்களுக்கு இன்னைக்கு தலையில வைக்கும் போது குனிஞ்சு வாங்க தெரியுது. இது குனிஞ்சு வாங்குறது அவர் வந்து பக்தியினால் செய்யக்கூடியது இல்லை, இந்துக்களை ஏமாற்றக்கூடியது. இதத்தான் இந்த இந்து மக்கள் வந்து இந்த தேர்தல்ல புரிஞ்சு வாக்களிக்கணும். சோ யாரெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க, உங்களுடைய ஓட்டு வேணும் அப்படின்னா இந்துக்களை பத்தி எதை வேணாலும் சொல்லுவாங்க, இந்துக்கள் கிட்ட கால்ல கூட விழுவாங்க. ஆனா ஓட்டு வாங்கி போயிட்டா அடுத்த அஞ்சு வருஷம் இந்துக்களை இழித்தும் பழித்தும் பேசுபவர்கள் தான் இந்த தலைவர்கள். அந்த மாதிரியான தலைவர்களை இனம் கண்டு நீங்க யாருக்கு ஓட்டு போடணுன்றதை புரிஞ்சு செய்யணும் அப்படின்றது முக்கியமா இந்த தேர்தலை நீங்க யோசிக்கணும்.
அ ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க சார். ஏன்னா தொடர்ந்து வந்து மக்களை ஏமாற்றுற விஷயத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு பொண்ணு வந்து கையில பதாகையோட வந்து குடிய ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ரோடு ரோடா போய் பிரச்சனை பண்ணுச்சு. ஆனா இந்த கடந்த மூன்று வருஷத்துல பாருங்க, ஒரு தடவை கூட ஒரு இடத்துல கூட நீங்க அந்த பிள்ளைய பார்த்திருக்க மாட்டீங்க. அதே மாதிரிதான் கோவன், அதுதான் நான் அதுக்குதான் நான் வரேன்.
இன்னொருத்த ஒருத்தன் பாட்டு பாடுவாரு, ரோடு ரோடா போய் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாரு ஒருத்தர்.
இப்போ முந்தி வந்து கோவன்னு ஒருத்தர் வந்தாரு, பாட்டு பாடுவாரு, எல்லாம் செய்வாரு. ஆனால் இன்னைக்கு அந்த கோவனை காணோம். ஆனால் பகுத்தறிவு பேசக்கூடியவர்கள் ஒரு குடுகுடுப்பை பாரம் கார மாதிரி வேலை போட்டுட்டு வே-, வேஷம் போட்டுட்டு கோவிந்தன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதான், ஆஹ் வந்து modi கெட்ட ஆட்சி ஒழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் போற மாதிரி. பகுத்தறிவுக்கும் குடுகுடுப்பைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குதுன்னு அவங்கதான் அதை சொல்லணும். உண்மையிலேயே மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நீங்க வந்து ஆட்ஸ் எல்லாம் கூட நீங்க பாப்பீங்க, ஒரு விளம்பரத்துக்கு வர ஆடுல கூட ஒரு, ஒரு அப்பா வந்து தூங்கிட்டே இருக்கும்போது அஹ் அப்படியே பொண்ணு வந்து தூக்கு போட்டுக்கிற மாதிரி பயந்து போய் எந்திரிக்கிறாரு. அப்ப தொடர்ந்து இந்த நீட்டு விஷயத்துல மக்களை ஏமாற்றியதோடு மட்டுமல்லாமல் இன்னமும் அந்த திசை திருப்பக்கூடிய வேலையை நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்றத மக்கள் உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா மூணு வருஷத்துல நான்காவதாக மே அஞ்சாம் தேதி பிள்ளைங்க நீட் எக்ஸாம் எழுத போறாங்க. இப்பயும் சொல்றாங்க நாங்க நீட்டுக்காக போராடுறோம்னு சொல்லிட்டு. எங்க கொண்டு போய் இவர்களுடைய அந்த சொல்ற வாசகங்களை பதிக்கிறதுன்னு தான் தெரியல. மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆயிரம் ரூபாய் உரிமை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது இது தற்காலிகமாக கிடைக்கக்கூடியது. இதற்காக ஒரு நீண்ட காலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் அத்தனை திட்டங்களையும் மத்திய அரசு கொடுக்குது. மத்திய அரசு திட்டங்கள்ல பாதிய ஸ்டிக்கர் ஒட்டி எடுத்துட்டு வந்துட்டு மீதிய உள்ளேயே வரவிடாமல் தடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இங்க இருக்கக்கூடிய விடிய அரசு செய்யுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா அட்லீஸ்ட் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு மத்திய அரசு விஷயத்திலேயாவது விடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது ஒவ்வொருவருடைய ஒற்றை விரல்ல இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு வாக்காளரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இனிமே அடுத்த ரெண்டு வருஷம் அட்லீஸ்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வர வேண்டிய விஷயங்களையாவது இங்கிருந்து செல்லக்கூடிய எம்பிக்கள் பெற்று தருவார்கள். இல்ல இன்னமும் நான் வந்து தலைவருக்கு ஒரு வந்து யூபியா இருந்து ஒரு இருநூறு ரூபாயை வாங்கிக்கிட்டு வேலை செய்வேன், போஸ்டர் ஒட்டுவேன், ஆஹ் அவங்களுக்காக நான் வந்து என்ன வேணா செய்வேன்னு நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இனிமேலும் மக்கள் இந்த அவதி இன்னும் தொடரும். எந்த எம்பி இங்க இருந்து மேல போனாலும் அந்த அங்க அவங்களால கேன்டீன்ல போய் சாப்பிட முடியுமே தவிர இங்க உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்ட முடியாது. அதை உணர்ந்து ஒவ்வொரு வாக்காளர்களும் ஓட்டு போடணும். வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களை வாக்கு சாவடிக்கு கூட்டிட்டு போறதுக்கு உதவி செய்ய முடியும்னா செய்யணும். எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வீட்டுல வந்து ஓட்டு போடுவதற்கு வசதிகள் இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த உதவியை செய்ய முடியுமோ அதை ஒரு வாலண்டியராக செய்வதற்கு நாம முன்வரணும். இதெல்லாம் செய்யும் பொழுதுதான் நாம எதிர்பார்க்கிற ஒரு மாற்றம் வரும். மாற்றம் என்பது பேப்பர்ல இல்ல, நாம நம்மளுடைய விரல்ல விரல் நுனியில இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா இந்த தேர்தல்ல அந்த மாற்றத்தை மக்கள் வந்து கொண்டு வருவாங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. சரி, முதல்ல வந்து நீங்க ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத ரெண்டாவது நீங்க முடிவு பண்ணுங்க. முதல்ல எல்லாருமே ஓட்டு போடணும். நீங்க போடுங்க, உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள போட சொல்லுங்க. அதே மாதிரி ஓட்டு போடும்போது யாருக்கு ஓட்டு போட்டா நீங்க நினைக்கக்கூடிய நல்லது நடக்கும், நீங்க நினைக்கக்கூடிய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்ற தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.